வணக்கம். இணையத்துல ரொம்ப பரவலா பேசப்பட்ட ஒரு போட்டோ. டொனால்ட் ட்ரம்ப் வந்து வெள்ளை மாளிகையில ஐரோப்பிய தலைவர்களை சந்திக்கிற காட்சி அது. பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண மீட்டிங் மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஒரு அதிகார மாற்றமா? இந்தியாவுக்கு என்ன தாக்கம்? வாங்க கொஞ்சம் விரிவா அலசுவோம். அந்த படத்துல பாத்தீங்கன்னா ட்ரம்ப் ஒரு பெரிய சேர்ல அப்படி கம்பீரமா உட்கார்ந்திருக்காரு. அவருக்கு முன்னாடி வந்து பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, உக்ரைன் தலைவர்கள், அப்புறம் ஐரோப்பிய யூனியன், நேட்டோ தலைவர்கள் எல்லாரும் சாதாரண சேர்ல உட்கார்ந்திருக்காங்க. பார்த்த உடனே இது ஏதோ கொஞ்சம் இடிக்குது இல்லையா?
அந்த காட்சி அமைப்பு தான் இங்க பெரிய விவாதமே. நம்ம முன்னாள் தூதர் கவல் சிபில் மாதிரி ஆளுங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு பெரிய ஆபீசர் தனக்கு கீழே வேலை செய்யறவங்கள மீட் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. சில பத்திரிகையாளர்கள் இன்னும் ஒரு படி மேல போய் இது ஒரு மாடர்ன் தர்பார் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது ராஜா முன்னாடி மத்தவங்க நிக்கிற மாதிரி.
அப்போ இது நம்ம ஊர்ல மட்டும் இப்படி நினைக்கலையா? யூரோப்லயும் இதே மாதிரி தான் பாக்குறாங்களா?
அங்கேயும் அப்படிதான். டேனியல் ஃபோபர்ட் மாதிரி சில ஐரோப்பிய நிபுணர்கள் சொல்றத பார்த்தா ஐரோப்பிய தலைவர்கள் கூட்டாளிகள் மாதிரி தெரியலையாம். மாறா ஏதோ கோரிக்கை மனு குடுக்க வந்தவங்க மாதிரி ட்ரம்ப் என்ன சொல்வாரோன்னு காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அதாவது ஐரோப்பா கிட்ட சொந்தமா எந்த பிளானும் இல்ல, அமெரிக்காவோட ஓகேக்காங்க மட்டும்தான் போயிருக்காங்கன்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
இதுக்கு நடுவுல வேற ஒரு போட்டோவும் பரவுச்சே, தலைவர்கள்லாம் வெளியில குழந்தைங்கள மாதிரி உட்கார வச்சிருந்தாங்கன்னு. அது உண்மையா?
இல்ல, அது ஃபேக் போட்டோ, அதை நம்ப வேண்டாம். நாம இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த வெள்ளை மாளிகைக்கு உள்ள எடுத்த படம் தான் உண்மையானது. அதுதான் இந்த எல்லா டிஸ்கஷனுக்கும் காரணம். வேற சில படங்கள் இருக்கு, அதுல அவங்க டேபிள்ல ஒன்னா உட்காந்து பேசுற மாதிரிலாம் இருக்கு. ஆனா இந்த குறிப்பிட்ட படம், இந்த சேர் அமைப்பு இருக்கிற படம் தான் ரொம்ப கவனத்தை ஈர்த்திருக்கு. அந்த அதிகார வேறுபாட்டை காட்டுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறாங்க.
அப்போ இந்த சந்திப்பு வெறும் போட்டோவோட முடியல, சில முக்கியமான முடிவுகளும் எடுத்திருக்காங்க, அப்படிதானே?
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐரோப்பிய நாடுகள் கிட்டத்தட்ட ஒரு $90 பில்லியன் மதிப்புள்ள அமெரிக்க ஆயுதங்களை வாங்கி உக்ரைனுக்கு கொடுக்க சம்மதிச்சிருக்காங்கன்னு ஒரு தகவல் இருக்கு. இது உண்மையிலே பெரிய தொகை. ஐரோப்பா எந்த அளவுக்கு அமெரிக்க ஆயுதங்களை சார்ந்திருக்குன்னு இது காட்டுது.
அதுக்கு பதிலா அமெரிக்கா என்ன செய்ய போகுது?
அதுக்கு பதிலா போர் நிறுத்தம் வந்த பிறகு உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை அமெரிக்கா எழுத்துப்பூர்வமா கொடுக்கும்னு சொல்லிருக்கு.
ஆனா அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையா இருக்கும்?
அதுதான் இங்க இருக்கிற ஒரு கேள்விக்குறி. விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எழுத்துப்பூர்வமா இருந்தாலும் நாளைக்கு ரஷ்யா மறுபடியும் தாக்குனா நியூக்ளியர் வார் வேணான்னு ஒரு காரணத்தை சொல்லி அமெரிக்கா இதுல இருந்து ஈஸியா பின்வாங்கலான்னு சொல்றாங்க. அதனால இந்த டீல் அமெரிக்காவுக்கு தான் ரொம்ப சாதகமா தெரியுது.
இந்த சந்திப்புக்கு அப்புறமா பிரான்ஸ் அதிபர் மக்ரோன் வந்து புதின ஒரு ஓகர், அதாவது இந்த அரக்கன் சொல்லியிருக்காரு. அது ஏன்?
ஓகருக்கு எப்படி பசி அடங்காதோ அதுக்கு தீனி போட்டுட்டே இருக்கணுமோ அதே மாதிரி புதினுக்கு இந்த விரிவாக்க ஆசை அடங்காதுன்னு மக்ரோன் சொல்லியிருக்கார். இது எதோட பொருந்துதுன்னா, ரஷ்யாவோட எல்லைகளுக்கு முடிவே இல்லைன்னு புதின் முன்னாடியே சொல்லியிருக்காரு இல்லையா, அதோட கனெக்ட் பண்றாங்க. இது ஐரோப்பா ரஷ்யா பதட்டத்தை இன்னும் அதிகமாக்குது.
இப்போ இந்த ஒட்டுமொத்த சூழலும், இந்த புகைப்படம், இந்த ஒப்பந்தம், மக்ரோனோட பேச்சு, இதெல்லாம் இந்தியா மேல எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்? உங்ககிட்ட இருக்கிற தகவல்கள் என்ன சொல்லுது?
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியா மேல வரி போட்டதால தான் புதின் பேச்சுவார்த்தைக்கு இறங்கி வந்தாருன்னு அமெரிக்க தரப்புல நம்புறதா ஒரு பேச்சு இருக்கு. சொல்ல போனா அமெரிக்க நிதித்துறை செயலாளர் இந்த புதிய வரிகள் 100% மேல கூட போகலாம்னு, அதுவும் குறிப்பா சீனாவை விட்டுட்டு இந்தியா மேலதான் குறிவைக்கப்படலாம்னு கொஞ்சம் சூசகமா சொன்னதா தகவல்கள் வருது.
இது இந்தியாவுக்கு பெரிய நெருக்கடியா இருக்குமே.
ஆமா, இது நடந்தா நிச்சயமா இந்திய பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும்.
மொத்தத்துல இந்த ஒரு புகைப்படம், அதுக்கு பின்னாடி நடந்த ஒப்பந்தங்கள், அப்புறம் இப்போ இந்தியா மேல வரக்கூடிய அழுத்தம், இதெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்கா ஐரோப்பிய உறவுகள்ல ஒரு பெரிய ஷிஃப்ட் நடக்கிற மாதிரி தெரியுது. ஐரோப்பாவோட முக்கியத்துவம் கொஞ்சம் குறைஞ்சு அமெரிக்காவோட செல்வாக்கு அதிகமாகி அதோட ஒரு சைடு எஃபெக்டா இந்தியா மேல அழுத்தம் வரலான்னு புரிஞ்சுக்கலாமா?
சுருக்கமா சொன்னா அப்படிதான் தெரியுது. இந்த மாதிரி படங்கள், அதாவது இந்த போட்டோ மாதிரி காட்சி படிமங்கள் பொதுமக்களோட எண்ணத்தை எந்த அளவுக்கு மாத்துது? நிஜமான டிப்ளோமசி வேற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி சிம்பாலிக்கான காட்சிகள் அந்த உறவுகளை பாதிக்குமா? இல்ல இது வெறும் அடையாளங்கள் தானா? நிஜமான அதிகார மாற்றத்தை காட்டுதா?